புறம்போக்கு நாய், சி. இதெல்லாம் டீச்சர், உன் அம்மா டீச்சர். அன்னைக்கு உள்ள வந்த அன்னைக்கு உன் அம்மா ரெண்டு அறை கொடுத்துருந்தாங்கன்னா நீ எல்லாம் திருந்திருப்ப. நாய் நாய், சி. உண்மையிலே எங்க தெருவுல எங்க வீட்டு வாசல்ல நாலு நாய் இருக்குடி. நாங்க போடுற நாலு பிஸ்கெட்டுக்காக அது அவ்வளவு அன்பா வந்து நிக்கும். நம்ம நாய்ங்களெல்லாம் அந்த நாயோட கம்பேர் பண்ணக்கூடாது, நாயை கூட சொல்லக்கூடாது. எப்படி ஒரு பொம்பளை பொண்ணு தள்ளி விட்டுட்டு மெடிக்கல் இருக்கு, மெடிக்கல் இருக்கு, உன்னை அப்படியே செவுத்தோட வச்சு அடிச்சு மெடிக்கல் இருக்கு போடின்னு சொல்லணும். திமிரு பிடிச்ச நாய் பண்றதெல்லாம் அசிங்கம். துப்பிட போறேன், எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது பார்த்ததுல இருந்து. அந்த பார்வதி மூஞ்ச பார்த்தாலே அப்படியே செவில குடுக்கணும் போல வருது. என்ன திமிரு, நீ எல்லாம் எப்படி ஒரு வீட்டுல போய் வாழ்வ? நாய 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 நாய, நீ எல்லாம் எப்படி போய் வாழ்வ ஒரு வீட்டுல? உன்னெல்லாம் யாரடி நம்பி விடுவா? அந்த கம் அவன் ஒரு எச்சக்கால நாயி, மூஞ்சி முகரக்கட்டையும் பரதேசி பண்ணாட நாயி. உன்னெல்லாம் யாரா இனிமே சீரியல்ல வாய்ப்பு கொடுப்பா உனக்கெல்லாம்? நாய்களுக்கு தான் உட்கார்ந்து இருக்காங்க காத்துக்கிட்டு. இந்த நாய்ங்கெல்லாம் வெளியில வந்தா இன்னும் இதுங்களை போய் ரிப்பன் கட் பண்றதுக்கு கூப்பிடுவாங்க பாருங்க. அப்பா, அது இன்னொரு கேவலம், கேவலத்தோட உச்சக்கட்டம் அது. இன்னும் இந்த நாய்களை கூட்டிட்டு போய் ரிப்பன் கட் பண்றதுக்கும் ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்கும் அப்படியெல்லாம் செஞ்சு பாருங்க. அன்னைக்கு இருக்கு கிழிக்கிறேன் போட்டு நல்லா. மானம் கெட்ட நாய்ங்களா, சி, என்ன கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க? Vijay Sethupathi sir, red card கொடுத்து ரெண்டு நாய்களையும் வெளியே துரத்தி விடுங்க தலையில அடிச்சு. மானம் கெட்ட நாய்ங்க. அந்த நாய்களை இன்னும் உள்ள வச்சு இதுங்களுக்கு கேம்ஸ் ஒரு கேடு. கேம்ஸ் எல்லாம் வந்து தகுதி இருக்கிறவங்க தான் ஆடணும். இந்த நாய்களை உட்கார வச்சுக்கிட்டு செருப்பால் அடிச்சு வெளியில அனுப்புறீங்க நீங்க நாளைக்கு. அந்த ரெண்டு நாய்களையும் தடவி விட்டுக்கிட்டு அதுங்களுக்கு அதுங்கெல்லாம் வந்து ஒண்ணும் இல்லைங்க. ஒரு நீங்க வெளியே மட்டும் விட்டு பாருங்க, உங்களையே என்ன கிழி கிழிக்குதுன்னு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் சும்மா இப்ப வந்து சார் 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 ஐயோ சார்னு சொல்றதெல்லாம் இதுக்குதான், மரியாதைலாம் கிடையாது. அவ ஒரு எச்சக்கலை புறம்போக்கு நாய். அவ காசுக்காகவும் பேருக்காகவும் என்ன வேணா செய்யற நாய். அந்த நாயெல்லாம் அடிச்சு செருப்பால் அடிச்சு துரத்தி விடுங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சோ என்ன ஆகலையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஒரு ரியாலிட்டி ஷோல இத்தனை மனுஷங்க இத்தனை மக்கள் பாக்குற இடத்துல உட்காந்துக்கிட்டு அவ்வளவு தைரியமா அவ தள்ளி விடுறானா சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுல அடிக்காதவங்க வெளியில என்ன வேணா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு உள்ள வந்த அன்னைக்கு அவங்க அம்மா ரெண்டு அறை கொடுத்து என்னடி பண்ணிட்டு இருக்க, வந்தியா கேம் விளையாடு, மானம் போய்கிட்டு இருக்கடி ஊர்லன்னு சொல்லி நாலு அறை விட்டுட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அந்த நாய் இந்த ஒரு பொண்ணு பிடிச்சி தள்ளி இருக்காது. எங்க வீட்டுல நான் என்ன பண்ணாலும் மாலை போட்டு என் கூடயே உட்காந்து புரணி பேசுவாங்க. அப்புறம் நான் எதுக்கு ஊருக்கு பயப்படணும், நான் எவனை வேணா தள்ளுவேன், எவ்வளவு வேணா அடிப்பேன், எவ்வளவு வேணா எவ்வளவு கேவலமா வேணா பேசுவேன்னு சொல்லி இப்படிதான் இறங்குவாங்க. இதெல்லாம் வந்து எத்திக்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ஸ்பெல்லிங் தெரியாது. மானம் மரியாதை இதுக்கெல்லாம் வந்து எந்த மீனிங் இவங்க அகராதிலேயே அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எடுத்துட்டு தான் இவங்க வந்து புக்கே வாங்கியிருப்பாங்க, கைடே வாங்கியிருப்பாங்க. அதனால இவங்களுக்கு அந்த டிக்ஷனரியில இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. மானம் கெட்ட நாய்ங்க. இதை விட கேவலமான ஒரு ஜென்மத்தை நான் என் வாழ்க்கையில பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல்ரெடி அந்த ஜந்துவை பிடிக்காது. இனி என் லைஃப்ல எப்பவுமே அதை வந்து நான் பாத்திரக்கூடாதுன்னு மட்டும் தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ பா.